இந்தா சார், தம்பி வாப்பா. இது பாசு, கவர்மெண்ட் கொடுத்த பாசு. நீ உன் காடை காட்டு, எந்த கம்பெனி?
ஆமா, பாச காமி.
கேளுங்க.
எஸ்ஐ சார் வராங்க.
கேளுங்க நீங்க. இது கவர்மெண்ட் இந்த இது பாஸ், கவர்மெண்ட் கொடுத்த பாஸ். இது பாஸ். உன் காடை கொடு. நில்லுப்பா.
தம்பி மூஞ்சி.
எஸ்ஐ இன்ஸ்பெக்டர் வராங்க, வெயிட் பண்ணு.
உன் காடை கொடுப்பா தம்பி.
சொல்லியிருக்காங்க சார்.
பாஸ் நான் கொடுக்குறேன். நீ பாஸ் கொண்டு காடை கேளுங்க.
லோடு 3000.
கொடுத்துட்டு காடை கேளுங்க. உன் வண்டி இன்ன வரைக்கும் மறிச்சு கேளுண்ணே. கேளுண்ணே காடை.
ஐடி கூப்பிடுறாரு.
காடை கொடுப்பா. நீ காடை கொடுப்பா. அவர் மாதிரி காட்டுப்பா, காட்டுப்பா. நீ அவர் மாதிரி காட்டுப்பா.
அதான் சார், எப்படி விட்டா இது ராயல்ட்டிண்டா? யாரு முறையா வந்து மினிஸ்டர்கிட்ட பணம் கட்டி அதை எடுத்துட்டு வந்திருக்கேன். நான் கம்பெனிட்டு ஏடி ஆஃபீஸில் உட்காந்துருக்கேன். ஏடி தான் அதுக்கு பாசுக்கு பேமெண்ட் பண்ணுவார். இவன் பாட்டுக்கு எங்கே உட்காந்து ராயல்ட்டின்றியா?
யாரும் சத்தம் போடாதீங்க.
சரி, ஓகே.
வந்தாச்சு, உட்காருங்க. நம்ம எல்லாம்
வந்தாச்சு.
யாரு என்னன்னு தெரியல, யாரு எனக்கு என்ன தெரியும்? வண்டி வரவங்க போறவங்க எல்லாம் மறிச்சு விட்டாங்க.
வண்டியை குறுக்க ஓட்டம்.
நான் தான் பண்ணேன்.
நாங்க தான் பண்ணோம்.
நான் நிப்பாட்டுறேன்.
நிப்பாட்டுங்க.
என்ன பிரச்சனை? இல்ல, வண்டி மறிச்சு போட்டுட்டு யாருன்னே தெரியல. எங்கிட்ட பாஸ் கொடுன்னா நாங்கள் மைன்ஸ் ஆஃபீஸ்லேருந்து வரட்டும் கேட்குறோம். பாஸு என்ன அடிக்க வந்தாங்கன்னா டிரைவர்னா சும்மாவா? பாஸ் உங்ககிட்ட கொடுக்க முடியாதுப்பா. அதிகாரி வரட்டும் கொடுக்குறோம். அதிகாரி வரட்டும்பா கொடுக்குறோம் பாஸு. என்ன போகிறேன் ரோட்டில் போகிறேன் வரேன் வேணாம் பாஸ் கேட்டால் நாங்கள் எங்கே போய் கொடுக்குறது? அப்படியே கம்பம் குரூப்புக்கு ஃபோன் பண்ணி எல்லாரும் வரட்டும். டிப்பர் அசோசியேஷன் எல்லாத்தையும் கூப்பிடு.
அப்படியே இருக்கு. இல்ல இல்ல, நம்ம பேசிக்கிறோம்னா நீங்க யாரு? வரட்டும், வரட்டும், ஒண்ணுமே இல்லை. நீங்க யாரு?
நீ அப்படியே வீடியோ எடுக்க. வண்டியை மறிக்கிறது, நம்ம அடிக்க வரதெல்லாம் வீடியோ எடுத்துக்க.
கொண்டாங்க. நீ போன பாத்துக்கிறோம்.
வண்டி உள்ள வர பிரச்சனை இல்லை, பாத்துக்கிருவோம்.
நாங்க பாத்துக்கிறோமாப்பா. இவங்க சூடு அது அது பூரா வீடியோ எடுத்தது அப்புறம் அவனுக்கு அனுப்பிச்சு விட்டீங்களா அபிஜித்துக்கு? மேலே ஒண்ணு.
இல்லை வேணாம், போலீஸ் ஃபோன் போட்டு போலீஸ் வர சொல்லுவோம் பேசாம.
இல்லை, வண்டியை ஓரம் போடானே மேலே.